சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா எதிர்ப்பு படையினரின் தாக்குதலில் பல இஸ்ரேலிய வீரர்கள் பலி, Israel மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் கொலைவெறி தாக்குதல் நடத்திய ஹவுத்தி படைகள், வரலாற்று சிறப்புமிக்க அணுசக்தி ஒப்பந்தம் இறுதியாக முடிவுக்கு வரும் அமெரிக்கா ஈரான் போட்டி, ட்ரம்ப் மிரட்டலுக்கு நடுவே ஈரானுக்கு ஐடியா தரும் ரஷ்யா, புதினின் அதிரடியால் அலறும் அமெரிக்கா, ராணுவ சட்டத்தை அமலுக்கு கொண்டுவரும் ஜனாதிபதி ட்ரம்ப், வெளிவரும் புதிய பின்னணி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
கிழக்கு காசா நகரில் பல இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்ததாகவும் செய்தி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அதே நேரத்தில் இஸ்லாமிய ஜிஹாத் இயக்கத்தின் ராணுவ பிரிவான அல்குட்ஸ் படைப்பிரிவு அதே பகுதியில் ஒரு இஸ்ரேலிய வீரரை குறிவைத்ததாகவும் அறிவித்திருக்கிறது. காசா நகரின் கிழக்கே அமைந்திருக்கின்ற சுஜாஜியா பகுதியில் நடந்த தாக்குதல் சம்பவத்தின் போது பல வீரர்கள் காயமடைந்ததாக இஸ்ரேலிய வட்டாரங்களும் செய்தி வெளியிட்டிருப்பதாக சாமா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஒரு கள நடவடிக்கையின் போது இந்த கட்டிடத்திற்குள் முன்கூட்டியே திட்டமிட்டு பதுங்கியிருந்த இஸ்ரேலிய வீரர்கள் சிக்கிய போது இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த தாக்குதலில் குறைந்தது நான்கு இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சில வட்டாரங்கள் இது சமீபத்திய நாட்களில் நடந்த மிக கொடுமையான களச்சம்பவங்களில் ஒன்றாக இருக்கும் என்றும் விவரித்திருக்கின்றன. இதேவேளை ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் ஆயுதப்படைகள் Israel மீது ஒரு மிருகத்தனமான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இந்த தாக்குதலில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் ஆயுதப்படைகள் ட்ரோன்கள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலிய ராணுவ தளங்களை குறிவைத்திருக்கின்றன. Israel மீது தங்கள் படைகள் Palestine இரண்டு மற்றும் சோல்ஃபாகர் ஏவுகணைகளை ஏவியிருப்பதாக செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி தெரிவித்திருக்கிறார். தாக்குதலில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் யாக்கியா சாரி கூறியிருக்கின்றார். அதேவேளை ஏவுகணைகள் வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. யாக்கியா சாரியின் அறிக்கையின்படி இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. ஏமன் பிரதேசத்திலிருந்து அந்த ஏவுகணைகள் வந்திருக்கிறது. ஒரு ஏவுகணை கிழக்கு அஸ்டோட் பகுதியில் அமைந்திருக்கின்ற இஸ்டோட் மிச்சா விமான தளத்தை நோக்கி ஏவப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஏவுகணை ஜாஃபா பகுதியில் அமைந்துள்ள பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்திருக்கிறது. கூடுதலாக அஸ்கெலோன் நகரில் உள்ள ஒரு முக்கியமான தளமும் ட்ரோனை பயன்படுத்தி குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலிய வசதிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருப்பதாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேம்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி எதிரி தளங்கள் மற்றும் ராணுவ நிறுவல்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதாக யாக்கியா சாரியும் வலியுறுத்தியிருக்கிறார். இருப்பினும் Israel எந்த சேதத்தையுமே ஒப்புக்கொள்ளவில்லை. ராய்டர்ஸ் அறிக்கையின்படி இஸ்ரேலிய ராணுவம் வான் பாதுகாப்பு மூலம் ஹவுத்தி ஏவுகணை தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் வேகமாக முன்னேறி வருகின்ற ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இப்போது மத்திய கிழக்கிலிருந்து விலகிச் சென்றிருக்கின்றன. அதாவது ஒரு ஊடக அறிக்கையின்படி இரு நாடுகளுக்கும் இடையிலான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைகள் இந்த சனிக்கிழமை, அதாவது வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ரோமில் நடைபெற இருக்கிறது. இது சமீபத்திய காலங்களில் மிக முக்கியமான ஒப்பந்தங்களில் ஒன்றாக மாறக்கூடும் என்று நிபுணர்கள் நம்புகிறார்கள். இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் இந்த வார இறுதியில் ஈரானுக்கு விஜயம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது ஆய்வாளர்கள் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை சிறப்பாக அணுக அனுமதிப்பது குறித்து விவாதங்கள் கவனம் செலுத்தக்கூடும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவும் ஈரானும் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்ட முயற்சித்து வருகின்றன. ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஈரானின் அணுசக்தி தளங்களை அழிக்க வான்வெளி தாக்குதல்களை நடத்த அமெரிக்கா தயங்காது என்று அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump பலமுறை எச்சரித்திருந்தார். மறுபுறம் ஈரானிய அதிகாரிகள் தங்கள் ஆயுத தர அளவிற்கு அருகில் யுரேனியத்தை செறிவூட்டியிருப்பதாகவும் தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களை தயாரிக்கும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த நிலையில் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே மத்தியஸ்தராக பணியாற்றுகின்ற Oman இன் கோரிக்கைக்கு இத்தாலி சாதகமாக பதிலளித்திருப்பதாக இத்தாலியின் வெளியுறவு அமைச்சர் அன்டோனியோ தஜானி கூறியிருக்கிறார். அதாவது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இத்தாலியில் நடைபெற வேண்டும் என்று Oman கோரிக்கை வைத்திருந்த நிலையில் அந்த கோரிக்கை தற்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அணு ஆயுதங்கள் போன்ற முக்கியமான பிரச்சினைகளில் அமைதியான தீர்வுகளுக்கு வழிவகுக்கும் முயற்சிகளை இத்தாலி வரவேற்கிறது என்றும் இத்தாலியினுடைய வெளியுறவு அமைச்சர் அந்தோனியோ தஜானி கூறியிருக்கிறார். அமெரிக்காவும் ஈரானும் இதுவரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வ கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்றாலும் கடந்த சனிக்கிழமை மஸ்கட்டில் முதல் சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்திய Oman வரவிருக்கின்ற பேச்சுவார்த்தைகளில் நடுநிலை மத்தியஸ்தராக தன்னுடைய பங்கை தொடரும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை திங்கட்கிழமையன்று ஈரானுக்கு எதிரான தடைகளின் பட்டியலில் ஒரு புதிய அமைப்பையும் ஒரு தனிநபரையும் ஐக்கிய ராச்சியம் சேர்த்திருக்கிறது. இங்கிலாந்து அல்லது பிற நாடுகளில் கடுமையாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஆதரிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி ஃபாக்ஸ்ட்ராட் நெட்வொர்க் மற்றும் ராவா மஜீத் மீது இங்கிலாந்து தடைகளை விதித்திருக்கிறது. சர்வதேச குற்றவியல் வலையமைப்புகளை கட்டுப்படுத்துவதற்கும் உலகளாவிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்களை பொறுப்பு கூற வைப்பதற்கும் அவர்களின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இருப்பதாக பிரிட்டிஷ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்கா ஈரானிடையே அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ரோமில் நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஈரான் ஒப்பந்தம் செய்யாவிட்டால் ராணுவ நடவடிக்கை தொடங்கவும் தயங்க மாட்டேன் என்று அமெரிக்க அதிபர் Donald Trump மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஈரான் குழுவினர் அவசரமாக உதவி கேட்டு ரஷ்யாவுக்கு விரைய இருக்கிறார்கள். இந்த பயணம் ஏன், பின்னணி என்ன என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக ஈரான் நாட்டின் பிரதிநிதிகள் ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரான செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து பேச இருக்கிறார்கள். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் Abbas Araghchi உள்ளிட்ட சில முக்கிய பிரதிநிதிகள் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சரான செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து பேச இருக்கிறார்கள். இதனை ஈரான் உறுதி செய்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் போது பல்வேறு விவரங்கள் பற்றி விவாதிக்கப்பட இருக்கிறது. அதாவது Oman தலைநகர் மஸ்கட்டில் நடந்த பேச்சுவார்த்தையில் கூறிய கருத்து, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் Iran நிலைமையை எப்படி கையாள வேண்டும், அமெரிக்காவிடமிருந்து எந்த வகையான சலுகைகளை பெற வேண்டும் என்பது பற்றி விவாதிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது அமெரிக்காவுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை எப்படி கையாள வேண்டும் என்பது பற்றி ஈரானுக்கு ரஷ்யா சில திட்டங்களை முன்வைக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அமெரிக்கா கோபமடைந்திருக்கிறது என்றுதான் சொல்லப்படுகிறது. ஈரானை பொறுத்தவரைக்கும் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக ரஷ்யாவுடன் நல்ல நட்பில் இருக்கிறது. Iran அணு ஆயுதம் தயாரிக்க ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு யுரேனியம் தேவைப்படும். இந்த யுரேனியத்தின் தூய்மை தன்மை என்பது தொண்ணூறு சதவீதமாக இருக்க வேண்டும். தற்போது Iran அறுபது சதவீத தூய்மையான யுரேனியத்தை வைத்திருக்கிறது. இதனை இன்னும் தூய்மைப்படுத்தும் தொழில்நுட்பம் வழிமுறைகளை ரஷ்யா தான் ஈரானுக்கு வழங்கியிருப்பதாகவும் குற்றச்சாட்டிருக்கிறது. இப்படியான சூழலில் தான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியினுடைய ரஷ்ய பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக Donald Trump பதவியேற்ற போது கையெழுத்திட்ட முதல் நிர்வாக உத்தரவுகளில் ஒன்று அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் தேசிய அவசர நிலையை அறிவிப்பதாகும். குறித்த நிர்வாக உத்தரவு கையெழுத்தான தொன்னூறு நாட்களுக்கு பிறகு ஏப்ரல் இருபதாம் தேதியன்று ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்க மண்ணில் ராணுவத்தை களமிறக்கும் பொருட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு கிளர்ச்சி சட்டத்தை செயல்படுத்தலாம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் ஜனவரி இருபதாம் தேதி கையெழுத்தான ஜனாதிபதி ட்ரம்பின் நிர்வாக உத்தரவில் இந்த பிரகடனம் வெளியிடப்பட்ட தொன்னூறு நாட்களுக்குள் பாதுகாப்பு செயலாளரும் உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளரும் அமெரிக்காவின் தெற்கு எல்லைகளில் உள்ள நிலைமைகள் குறித்து ஜனாதிபதியிடம் கூட்டறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டின் கிளர்ச்சி சட்டத்தை செயல்படுத்தலாமா வேண்டாமா என்பது உட்பட தெற்கு எல்லையின் முழுமையான செயல்பாட்டு கட்டுப்பாட்டை பெறுவதற்கு தேவையான கூடுதல் நடவடிக்கைகள் தொடர்பான பரிந்துரைகளும் கோரப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சி சட்டத்தின்படி சில நிபந்தனைகள் மற்றும் சூழ்நிலைகளில் சட்டம் அமுல்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக அமெரிக்க ஜனாதிபதி இராணுவத்தையும் அமெரிக்க தேசிய காவல்படையையும் நிலைநிறுத்த அனுமதிக்கலாம். குடிமக்கள் உட்பட எந்த ஒரு கிளர்ச்சி, கிளர்ச்சியாளர்கள் அல்லது வன்முறை அல்லது எதிர்ப்பின் எந்த ஒரு செயலையும் முழுமையாக அடக்குவதற்கு இது இராணுவத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது. இந்த சட்டம் என்பது நிர்வாகம் மற்றும் நாட்டின் விவகாரங்களை நடத்துவதற்கான முழுமையான கட்டுப்பாட்டை ஒரு இராணுவ ஜெனரலுக்கு வழங்குவதாகும். ஆனால் கிளர்ச்சி சட்டம் என்பது அரசு மற்றும் நிர்வாகத்தின் அதிகாரங்களை அமெரிக்க ஜனாதிபதியிடம் வைத்திருக்கிறது. அவர் சட்டம் மற்றும் ஒழுங்கை அமுல்படுத்த இராணுவ அதிகாரங்களை பயன்படுத்துவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.